காக்க கடமைப்பட்டவன் இங்கே இருக்கிறான்னு காட்டி கொடுக்கிறான். அதே மாதிரி இந்த இலங்கை நாட்டை இப்பொழுது பார்த்தால் மீண்டும் இந்த இலங்கை நாடும் அதே நிலையை சந்திப்பதற்கான எல்லா நடவடிக்கைகளும் நீருக்குள்ள நிரப்பு கொண்டு ஓடுற மாதிரி போகுது. இந்த நாட்டில் ஆரம்பத்திலே 1915ஆம் ஆண்டு முதலாவது இனக்கலவரம் கண்டியிலே ஆரம்பிக்கப்பட்டது. ரெண்டு குரூப்புக்கும் இடையில சண்டையை உண்டாக்கினாங்க. இந்த சண்டை உண்டாக்கப்படுவதற்கு குருநாகல மாவட்டத்திலே இருந்த வாரியப்புல பிரதேசத்திலே இருந்த ஒருவர் காரணமாக இருந்தார். அவர் வந்து ஒவ்வொரு கூட்டத்தில் என்ன பிரச்சாரம் பண்ணுவார் தெரியுமா? முஸ்லீம்கள் எல்லாம் எப்படி பெருகிறார்கள் என்றால், முஸ்லீம்கள் பெருகிவிட்டார்கள் மக்களே, அவருடைய பெருக்கம் நாளைக்கு நம் நாட்டை ஆதிக்கம் செலுத்திவிடும், பன்றிகள் குட்டி போடுவதை போல பெருகிக் கொண்டிருக்கிறார்கள். உங்களை யாருப்பா வைக்க வேணாம்? முஸ்லீம்கள் பெருகிறார்கள் என்றால் நீங்கள் வெற்று போட்டு பெருக வேண்டியதான யாரு தடை விதிச்சாங்க? அவ இந்த மாதிரி நமக்கு எதிரான எல்லா கருத்துக்களையும் சொல்லி சொல்லி பிரச்சனையை உண்டாக்க வேண்டும் என்று எல்லா நாளும் ஒவ்வொரு நொடியும் திட்டம் தீட்டப்படுகிறது. 2 புத்தகங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது இந்த இலங்கை நாட்டிலே. முஸ்லிம்களுக்கு எதிரான அத்தனை விதமான நச்சு கருத்துக்களும் புகுத்தப்பட்டு பல்கலைக்கழகங்களில் பாட புத்தகத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. கிழக்கின் உதயம் நெகநகிர என்று ஒரு புத்தகம், அல் கைதா அல் ஜிஹாத் என்று இன்னொரு புத்தகம். இந்த ரெண்டிலையும் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? முஸ்லிம்களை தீவிரவாதிகளாக, பயங்கரவாதிகளாக, நாட்டுக்கு அச்சுறுத்தலாக காட்டியிருக்கிறார்கள். இந்த நாட்டிலே என்றைக்காவது இந்த நாட்டின் ஐக்கியத்திற்கு பங்கம் விளைவித்தது முஸ்லிம்களா? முஸ்லிம்கள் இந்த நாட்டை என்றாவது காட்டிக் கொடுத்த வரலாறு இருக்குமா? இல்லை. ஆனால் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? 3 தசாப்த கால யுத்தம் இந்த இலங்கையிலே நடாத்தப்பட்டிருக்கிறது. அத்தனை யுத்தங்களிலும் எங்கள் இனம் அழிக்கப்பட்டார்கள், எங்களினம் பூர்வீகம் இழந்தார்கள், எங்களினம் உயிரிழக்கிறார்கள், உடமை இழக்கிறார்கள், முஸ்லிம்கள் எங்கள் இழப்பில் குளிர்காய்கிறார்கள். இப்படி சொன்னா அவன் படிக்கிறவன் அதானடா நம்ம இழக்கணும் அவன் வாழணுமான்ற எண்ணம் உருவாகுமா இல்லையா? இப்படி நாசூக்காக காய் நகர்த்துகிறார்கள். படிக்கிறவன் மனசுல நஞ்சை விதைக்கிறார்கள். அப்ப நாங்க அழிக்கப்படலையா இந்த நாட்டுல? அங்க காத்தான்குடியில மீரா ஜும்மா பள்ளிவாசல், ஹுசைனியா தக்கியா பள்ளிவாசல் 1990 ஆகஸ்ட் 3ஆம் தேதி இசா தொழுதுட்டு இருந்த மக்கள் நாயை சுடுற மாதிரி சுட்டு துடிக்க துடிக்க கொன்றார்களே, அந்த வரலாறு ஏன் மறைக்கப்பட்டது? அழிஞ்சு பொத்தானையில கொண்டார்கள், முள்ளிவாய்க்காலிலே வெட்டி போட்டார்கள், ஏராவூரிலே சுட்டுக் கொண்டார்கள், அந்தால அழிஞ்சு பொத்தானையில பிரச்சனை, முசலியிலே இருந்து விரட்டப்பட்டார்கள், வன்னியில் இருந்து நீக்கம், எல்லா முஸ்லீம்களும் அகதியாக துரத்தப்பட்டார்களே. வாழ இடம் இல்லை, உடுக்க உடை இல்லை, உண்ண உணவில்லை, எந்த நாதியுமற்று தன்னந்தனியாக விரட்டப்பட்ட பொழுது ஏன் அந்த வரலாறு மறைக்கப்பட்டது? முஸ்லீம்கள் குறைவு காய்கிறார்கள். புத்தளத்திற்கு சென்ற முஸ்லீம்கள் எல்லாம் எங்கள் நிலங்களை அபகரித்துக் கொண்டார்களாம். இப்படி சொன்ன அப்ப முஸ்லீம்கள் எல்லாம் நடுத்தெருவுல ஓலை குடிசை விட்டு அங்க வந்து 4 கம்ப நட்டி ஓலைய போட்டு விளக்கேத்தி அந்த இருட்டுக்குள்ள காட்டுக்குள்ள குந்தி வாழ்ந்த மக்கள் நிலத்தை அபகரித்துக் கொண்டார்களாம். இப்படி சொல்லி நச்சுக்கருத்தை விதைக்கிறார்கள். அப்படி வந்து வந்துதான் இன்றைக்கு பல பிரச்சனைகள் தோற்றம் பெற்றது இந்த நாட்டிலே. இன்றைக்கு இந்த நாட்டிலே எங்கள் மதத்தை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று திடீரென்று ஒரு சாரார் வந்தார்கள். தாராளமாக இந்த நாடு அனுமதி கொடுக்கிறது, விரும்பியவன் விரும்பிய கொள்கையை பின்பற்றலாம், மதத்தை பிரச்சாரம் பண்ணலாம், வேண்டியதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். இந்த ஜனநாயக நாட்டிலே ஐக்கியம் வளர்ந்து விட்டது, சமாதானம் வளர்ந்து விட்டது. ஒரு நாட்டிலே ஒரு தாய் மக்கள் நாம் எல்லாம் என்று சொன்ன நாட்டில் ஒவ்வொருத்தன் கொள்கையை ஒவ்வொருத்தன் பின்பற்றிக்க அவரவர்களுடைய சுதந்திரம் என்று இந்த அரசியல் யாப்பு நமக்கு தந்திருக்கின்ற அடிப்படை உரிமைகள் அது. அவ பாதுகாத்துட்டு போங்க, யாரும் அதுக்கு குறுக்கால வர மாட்டாங்க. இன்னொரு சாரார் மீது பாதுகாக்க போகிறோம் என்று அத்துமீறல் செய்யக்கூடாது, அடக்குமுறை செய்ய நினைக்க கூடாது. அது மத தர்மத்தை பாதுகாக்காது. மத தர்மம் என்ற பெயரிலே அடக்குமுறைகளை வன்முறைகளை உண்டாக்க கூடாது. அப்படித்தான் இன்று இந்த நாட்டிலே பல பிரச்சனைகள் உருவாக்கப்பட்டது. ஆரம்பத்தில் ஹலால் பிரச்சனை என்றார்கள். ஹலால் தான் பிரச்சனை பார்த்தா அது கிடையாது. பிறகு பர்தா என்றார்கள். அதற்கு பிறகு பர்தாவில கையை வச்சு மாத்திரையில போன 3 பொம்பளை புள்ள பர்தா கலட்டப்பட்டது. பொத்துகரையில பயணம் செஞ்சுட்டு இருந்த பொம்பளை பிள்ளையில பர்தாவுக்குள்ள கையோட்டப்பட்டது. மன்னம்பிட்டியில நடந்து போய்கிட்டு இருந்த பொம்பளை பர்தா கலட்டப்பட்டது. எல்லாம் பேசாமல் இருந்தார்கள். பிறகு பள்ளிவாசல்கள் கை வைக்கப்பட்டது. ஆட்டி அட்டங்கி ஒடுங்கி போய் என்ன நடக்குமோ, எல்லா முஸ்லீம்களும் பயந்து போய் நின்றார்கள். என்ன நடக்குமோ இந்த நாட்டில், பேசாதீங்க, யாரும் எதிர்க்காதீங்க, குரல் கொடுக்காதீங்க. பள்ளிவாசல் கை வைக்கப்பட்டது. ஒன்றிலே வைத்தார்கள், குரல் எழுப்பப்படவில்லை. ரெண்டிலே வைத்தார்கள், இல்லை. அங்கு அனுராதபுரம் மல்வத்திலே பள்ளிவாசல் கை வைக்கப்பட்டது, குரல் இல்லை. ஜீலானி பள்ளிவாசல் கை வைக்கப்பட்டது, குரல் இல்லை. மையங்கனை குரல் இல்லை. ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா வச்சுக்கிட்டு வந்தா ஒண்ணும் இல்லையா, எல்லாம் ஏடு, எல்லாத்தையும் தூக்கிட்டு தம்புள்ள பள்ளியே ஏடு, எல்லாம் மூடு. 2 வாரத்துக்கு முன்னாடி மங்க மல்வானையில மாவனல்லையில கெரமினிய பள்ளிவாசல் வக்கபு சபையிலே பதிவு செய்யப்பட்டது என்ற ஆதாரம் டாக்குமெண்ட் இருக்கும் பொழுது சட்டவிரோதமானது, மூடுறி, பிரச்சனை நடத்தப்படுகிறது. எந்த தலைமைகளும் எந்த அரசியல்வாதிகளும் எந்த முஸ்லிம்களும் எங்கள் உரிமை என்று குரல் கொடுக்க மறந்தார்கள். குரல் கொடுக்கல. பள்ளிவாசலில் கை வைக்கப்பட்டது. பிறகு என்ன, புனித பூமி என்ற பூச்சாண்டி காட்டப்பட்டது. இது புனித பூமி, வில்பத்து பிரதேசம் புனித பூமி, தேவனகல மலைக்குன்று புனித பூமி, ஜீலானி பகுதி புனித பூமி என்றெல்லாம் காட்டப்பட்டு முஸ்லிம விரட்டு பிச்சை எடுப்பானா வைட்டு ரோட்ல விரட்டு, பூர்வீகத்தை விட்டு விரட்டு என்று புனித பூமி பூச்சாண்டி காட்டப்பட்டது. பொருளாதார நிலையங்கள் இலக்கு வைக்கப்பட்டது. அங்க எரிச்சு இங்கே எரிச்சு ஒவ்வொரு இடத்துல எரிச்சு நம்முடைய பொருளாதாரமும் இலக்கு வைக்கப்பட்டது. பெசம் பக்க மூடு, நோனிமிட்ட மூடு, எல்லாம் பிரச்சனை. அதுக்கு பிறகு இப்ப எங்க வந்து நிக்குது தெரியுமா? 13வது சீர்திருத்த சட்டம் இந்த அரசியல் யாப்பில் முஸ்லிம்களுக்கும் சிறுபான்மை சமூகங்களுக்கும் கொடுக்கப்பட்ட 13வது சீர்திருத்த சட்டம் இந்த பெரும்பான்மை நாட்டிற்கு தேவையில்லை, எடு. அதுல இந்த முஸ்லிம்களுக்கு திருமண சட்டம், விவாகரத்து சட்டம், தத்துப்பிள்ளை சட்டம், சொத்து பங்கீட்டு சட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவையில்லை, எடு. எடுத்துட்டா நாங்க சொல்றோம் சட்டம், அதை ஃபாலோ பண்ணு. இப்படி இந்த மாதிரி இந்த நாட்டிலே பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக முடக்கப்பட்ட பொழுது முஸ்லிம்கள் எல்லாம் ஒவ்வொரு இடத்திலும் இலக்கு வைக்கப்பட்டார்கள். இலக்கு வைக்கப்படும் பொழுது முஸ்லிம்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய சமுதாயம், முஸ்லிம்களுக்காக உரிமைகளை வாங்கி கொடுக்க வேண்டிய தலைமைகள், முஸ்லிம் சமுதாயத்திற்கு முதுகெலும்பாக அச்சாணியாக உறுதுணையாக நின்று குரல் கொடுத்து நாங்கள் வழிநடாத்துகிறோம் என்று சொல்ல வேண்டிய தலைமைகள் எல்லாம் சொன்னது, நீங்கள் பிரச்சனை பண்ணாதீர்கள், நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள், நீங்கள் எல்லாம் துவா செய்து கொள்ளுங்கள் என்றார்கள். நோன்பு பிடிச்சா போன வருதா வருமா? மானத்தில் கை வைக்கப்பட்டது, பள்ளியில் கை வைக்கப்பட்டது, பொருளாதார நிலையம் இலக்கு வைக்கப்பட்டது, நம்முடைய அடிப்படை உரிமை அரசியல் ரீதியாக மறுக்கப்பட பார்க்கிறது. இதுல எல்லாம் கை வைக்கிறான். நோம்ப புடியுங்க, அபாபில் பறவை வந்து பாதுகாக்குமா பள்ளிய? அல்லாஹ் மலக்குமார்களை எல்லாம் இறக்கி வச்சு அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு உத்தரவாதம் கொடுத்த மாதிரி நீங்க போராடாதீங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லுவானா? அப்ப நாம் நம்முடைய உரிமைக்காக குரல் கொடுக்க மறந்து விட்டோம். நம்முடைய தலைமைகள் மறந்து விட்டது. தவக்குள் வைக்க வேண்டும், அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும், பொறுப்பு சாட்ட வேண்டும். ஒட்டகத்தை கட்டி வச்சுட்டு கட்டிட்டேன் யா அல்லாஹ், இனிமே நீ பாத்துக்கன்னு சொல்லணும். கட்டவையில கொண்டு போட்டுட்டு கொண்டாந்து விட்டுட்டேன் யா அல்லாஹ், நீ பாத்துக்க, போனா போட்டும் போவாட்டி நிக்கட்டும், அது எனக்கு பொறுப்பு இல்லைன்னா இதானா தவக்குள் வைக்கிற முறை. ஒவ்வொரு பள்ளிகளும் தாக்கப்பட்ட பொழுது வீரத்தை, நம்பிக்கையை, ஈமானிய பலத்தை ஊட்டி ஊட்டி வளர்க்க வேண்டிய தலைமைகள் எல்லாம் கோழைத்தனத்தை ஊட்டினார்கள். கோழையா வாழ சொன்னார்கள். நோம்பு புடிண்டாங்க, எதிர்த்துறாத, துவா கேட்டுக்கண்டாங்க. அவர்களுடைய வீடுகள் உடைக்கப்பட்டால் அவர்களுடைய நம்முடைய மனைவி மேல கூட்டிக்கிட்டு போகும்போது பர்தாவை கழட்டி கையை பிடிச்சா, என் மொஞ்சாதி ஏமா நீ கோவப்படாதமா, நோம்பு பிடிச்சிக்கமா அப்படி சொல்ல முடியுமா?
அப்ப நம்முடைய உரிமைகள், நம்முடைய மானம், நம்முடைய உயிர், நம்முடைய பொருளாதாரம் கை வைக்கப்படும் பொழுது இந்த மார்க்கம் சொன்ன வீரத்தை நீங்கள் சொல்லிக் கொடுத்திருக்க வேண்டும். சொல்ல மறந்தார்கள். பெரும்பான்மை சமுதாயம் நீங்கள் எதிர்க்காதீர்கள் என்றார்கள். எதிர்க்கிறேன்டா என்ன? வீரத்தை சொல்லிக் கொடுங்கண்டா, கத்தி எடுத்துட்டு வா, பொல்ல எடுத்துட்டு வா, கன் எடுத்துட்டு வா, சுட்டு வெட்டி கொத்தி கொள்ளு ஓட்டுவோண்டா, களத்திலே இறங்குங்கள், ஜிஹாது செய்வோம், இப்படியா சொல்லிக் கொடுக்க சொன்னோம்? இதை சொல்லிக் கொடுக்க மாட்டோம். நம்முடைய ஜனநாயக நாட்டில் ஜனநாயக முறையிலே அகிம்சை வழியில் சட்ட ரீதியாக குரல் கொடுத்து உரிமையை வாங்குவோம் வாருங்கள் என்று கூட குரல் கொடுக்க முடியாத சமுதாயமாக முஸ்லிம் சமுதாயம் இந்த நாட்டில் வாழ்ந்தால் கோழைகள் வாழுகிறார்கள் என்ற ஒரு கருப்பு பக்கம் எழுதப்படும். அதற்குத்தான் முன்னுரை எழுதி கொண்டிருக்கிறார்கள் தலைமைகள் எல்லாம். அமைதி காத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் நிறைய மக்கள். அல்லாஹ் சொல்லிக் கொடுத்த பாடம் என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்லிக் கொடுத்த வீரத்தை நீங்கள் ஊட்டி ஊட்டி வளர்த்திருந்தால் தலை நிமிர்ந்து நெஞ்சு நிமிர்ந்து முதுகெலும்போடு தெம்பாக இந்த சமுதாயம் நடமாடி இருக்கும். அல்லாஹ் சொல்லிக் கொடுத்த வீரம். அல்லாஹ்வுடைய தூதரோடு இருந்த மக்கள் எல்லாம் கொஞ்சோண்டு பேரு, கொஞ்சம் ஒரு 300 313 என்று எண்ணி விடலாம். அப்படிப்பட்ட மக்கள் வாழ்ந்த காலத்திலே அந்த மக்களை நோக்கி நயவஞ்சகர்கள் வந்து சொன்னார்களாம், இன்னன்னாச கது ஜமஊலக்கும் ஃபக்ஸவுஹும். மக்களே, உங்களுக்கு எதிராக எல்லாரும் திரண்டுட்டாங்க, ஒட்டுமொத்த பேரும் திரண்டு விட்டார்கள், பயந்துக்குங்க, நீங்க எதிர்த்தா கொண்டு போட்டுருவாங்க என்று வந்து சொன்னார்கள். கோழைத்தனத்தை சொல்லிக் கொடுத்தார்கள். என்று ஊட்டப்படுகின்ற கோழைத்தனம், எல்லாம் திரண்டு விட்டார்கள், குரல் கொடுத்து விடாதீர்கள். அந்த மக்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஒவ்வொரு முஸ்லீமும் சொல்ல வேண்டிய வார்த்தை என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறான். ஃபஸாதஹும் ஈமானா. ஒட்டுமொத்தமா திரண்டுட்டாங்களா? எல்லாம் திரண்டுட்டாங்களா? உலகமே வரட்டுமியா. ஃபஸாதஹும் ஈமானா, எங்களோடு எங்கள் ரப் இருக்கிறான், எங்கள் அல்லாஹ்வுடைய உதவி இருக்கிறது, எங்கள் ரப்புடைய நம்பிக்கை இருக்கிறது, ஈமான் அதிகரித்தது, அல்லாஹ் கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கை இருந்தது. அதனால் தான் அந்த 313 பேர் பத்ர் களத்திலே 1000 பேரை எதிர்க்க துணிந்தார்கள். அல்லாஹ்வுடைய உதவி வரும். ஏன் அந்த நம்பிக்கையை ஊட்ட மறந்தீர்கள்? ஏன் அந்த வீரத்தை சொல்லிக் கொடுக்க மறந்தீர்கள்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலோடு அந்த மக்கா விட்டு போறாங்க. இரவோட இரவா போயிட்டு ஒரு குகையில தங்குறாங்க. தங்கினா எதிரிகள் எல்லாம் தேடி தேடி வந்து கற்பாறையின் மேலே ஏறி இருக்கிறார்கள். ஒரு வெடிப்பு கீழே பார்த்தானா தொலைஞ்சோம், ரெண்டு பேரும் மாட்டிக்கிறவாங்க. அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து விட்டு சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அவன் கீழே பார்த்தானா ரெண்டு பேரும் மாட்டிக்குவோம் யா ரசூலல்லாஹ்.
அப்பொழுது நபிகள் நாயகம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஆம் அபூபக்கரே, கீழே பார்த்தேன் ரெண்டு பேரும் தொலைஞ்சோம், நாம் இப்ப என்ன பண்றது அப்படி சொன்னாங்களா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அல்லாஹ்வுடைய ரசூலும் இரண்டே இரண்டு மனிதர்கள் தான். குகைக்குள்ளே தன்னந்தனி மனிதர்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், லா தஹ்சன் இன்னல்லாஹ மானா, அபூபக்கரே கவலைப்படாதே, ரெண்டு பேர் இல்ல, அல்லாஹ் இருக்கிறான் நம்மளோடு. அந்த வீரம் அபூபக்கருக்கு ஊட்டப்பட்ட பொழுது மன திருப்தியோடு திருப்தியாக அல்லாஹ் இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் வீரத்தோடு இருந்தார்கள். அல்லாஹ் உதவி செய்வார் என்ற நம்பிக்கை ஊட்டப்பட்டிருக்க வேண்டும். இல்லை, கோழைத்தனம் ஊட்டப்பட்டது. அல்லாஹ் உதவி செய்ய மாட்டானா? ஈமானை சுமந்த இந்த உள்ளங்களுக்கு அல்லாஹ்வுடைய நம்பிக்கை ஏன் வலுப்பெறவில்லை? சொல்லிக் கொடுக்க மறந்தார்கள்.